பாருங்க, இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக தேன் குத்திருக்கு, நல்லா தெரியும் உங்களுக்கு.
ஆ
இப்போ இது ஃபுல்லாக குடிச்சிருச்சு. இப்போனா அரை ஓட்டை இருக்குது, அரை ஓட்டை தேன் இருக்குது.
இப்படி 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 கேக்கு மாதிரி வெட்டு. சரி சரி, வெட்டு வெட்டு. ஆ ஆ உள்ளே போடு, உள்ளே போடு. ஆ அண்ணே கொலை.
ஏறுடா ஏறுடா, ஏறுது ஏறுது, ஏறல, ஏறா இல்லை, அது ஏறுது. லைட்டாக வருது, வந்து உட்காந்துருச்சா? இவ்வளோ வந்து உட்காந்துருச்சு. ஏறுது, கிளம்பிடுச்சா இல்லையா? ரெண்டா ஒரு நிமிஷம், ஏறுது ஏறுது. போயிட்டா. டேய்.
ராட்டை அறுத்து விடு ஃபஸ்ட்டு.
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக தேன் குத்திருக்கு, நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ இது ஃபுல்லாக குடிச்சிருச்சு. இப்போனா அரை ஓட்டை இருக்குது, அரை ஓட்டை தேன் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. இது பார்த்தீங்களா, இதுதான் பூச்சி குடுங்குவோம்.
ஆ
இதெல்லாம் நம்ம எடுத்துடணும்.
சரி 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 வா.
இது பூ பார்த்துக்குங்க.
அதெல்லாம் தனியாக விட்டுரு. தேனி வருது, ஒன்றும் பண்ணாதா? நயில அந்த அறுத்து விட்டுச்சு. அங்கிட்டு போயிடுமா? அப்படி நேராக இருக்காதுண்ணே. ஆ அதில் ஓடு. இப்படி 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 கேக்கு மாதிரி வெட்டு. சரி சரி வெட்டு வெட்டு. ஆ ஆ உள்ளே போடு உள்ளே போடு. ஆ அண்ணே கொலை ஒன்றும் பண்ணாதுல. ஆ அறுத்து போடு அறுத்து போடு.